வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த இருபத்தி ஒன்பதாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் நாம் சனாதன தர்மத்தில் உள்ள பக்தி யோக மார்க்கம் பற்றிய சில கேள்விகளுக்கு பதிலளித்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய முப்பதாம் பகுதியில் நாம் தொடர்ந்து பக்தியோகம் சம்பந்தமான பிற கேள்விகளையும் அவற்றுக்கான பதில்களையும் பார்ப்போம் நிஷ்டா பக்தி என்றால் என்ன ஏன் பக்தி அவசியம் என்று பல குருமார்களும் சொல்கிறார்கள் பக்தி மார்க்கத்தில் ஒருவனின் மனதுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தெய்வ வடிவத்தை அல்லது தெய்வீக அவதாரத்தை தனது முழு முதற் கடவுளாகக் கொண்டு சரணடைந்து அந்த தெய்வத்தை மட்டுமே ஆராதனை செய்வதையே நிஷ்டா பக்தி அல்லது நிஷ்டை என்பர் அதாவது ஒருமுகப்பட்ட பக்தி உணவு உடை நெருங்கி பழகும் மனிதர்கள் என்று பலவற்றையும் தேர்ந்தெடுப்பதில் மனிதர்களுக்கு இடையே ருச்சி வேறுபாடு இருக்கிறதல்லவா இவற்றில் நமக்கு பிடித்தவற்றை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ளும் சுதந்திரம் நமக்கு இருக்கிறது அவ்வாறே நாம் வணங்க ஒரு தெய்வ வடிவத்தை நம் விருப்பத்துக்கு உகந்ததாய் தேர்ந்தெடுத்து கொள்ளவும் சனாதன தர்மம் வழி ஏற்படுத்தி தந்திருக்கிறது உனக்கு மனதிற்குகந்த ஒரு கடவுள் வடிவத்தை வைத்துக்கொள் அது சிவன் விஷ்ணு பிள்ளையார் முருகன் தேவி என வேத புராணங்களில் குறிப்பிட்ட ஒரு தெய்வமாய் இருக்கலாம் அல்லது ராமர் கிருஷ்ணர் நரசிம்மர் போன்ற இறைவனின் அவதாரங்களாகவும் இருக்கலாம் உன் உள்ளத்துக்கு உகந்த அவரே உன் இஷ்ட தெய்வம் அவரே அனைத்து சக்தியும் கொண்டவர் உனக்கு வேண்டிய அனைத்தையும் அவரே அருள வல்லவர் அவருக்கு அந்நியமாய் வேறில்லை என்று உறுதியாய் நம்பு அவரையே முற்றிலும் சரணடைந்துவிடு என்கிறது இந்துமதம் மதம் காட்டும் பக்தி முறை ஒரு கற்புள்ள பெண் தன் கணவனே வேறெந்த ஆணையும் விட அழகன் புத்திசாலி குணவான் என்று நம்புவாள் அவள் வேறெந்த ஆணிடமும் நாட்டம் கொள்ள மாட்டாள் அத்தகைய ஒரு விசுவாசத்தை தன் இஷ்ட தெய்வத்திடம் வைப்பது தெய்வ பக்தர்களுக்கு மிகுந்த நன்மை பயக்கும் அத்தகைய ஒரு மனப்பாங்கை குருமார்கள் ஊக்குவிக்கவும் செய்கிறார்கள் இந்த மனப்பாங்கை இஷ்டா நிஷ்டை அதாவது தனக்கு விருப்பமான தெய்வ வடிவோடு கொண்டுள்ள ஒரு முகமான பிடிமானம் என்பார்கள் வைஷ்ணவர்கள் இதனை மகாவிசுவாசம் அதாவது தீவிர நம்பிக்கை என்பார்கள் தனது இஷ்ட தெய்வத்தின் ரூபத்தை விக்கிரக வடிவிலோ படமாகவோ வழிபடுவது பூஜை செய்வது அவர் பற்றிய தோத்திரங்களை சொல்வது அவரது திருநாமத்தை ஜபிப்பது அவரது புகழைப்பாடி பஜனை செய்வது அவரது திருவுருவத்தையே தியானிப்பது அவரது புராணத்தை லீலைகளை படித்தும் கேட்டும் ஆனந்திப்பது அவரது உபதேசங்களை கருத்தூன்றி படிப்பது அவரது அவதார லீலைகள் நடந்த இடங்களையோ அல்லது அவரது திருவுருவம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புனித தலங்களையோ சென்று தரிசிப்பது இவையெல்லாம் நிஷ்டா பக்தியில் ஈடுபட்டுள்ளவர்கள் செய்யும் சாதனா முறைகள் ஆகும் இறைவனை அடைய வேண்டும் என்ற துடிப்பு இருக்குமானால் எல்லா வழிகளிலும் அவனை அடையலாம் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கடவுளிடம் பக்தி செய்வதான நிஷ்டை நல்லது என்பது ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வாக்கு நிஷ்டை இல்லாவிட்டால் பூரண மனக்குவிப்பு கிடைப்பது அரிது சிலர் தண்ணீருக்காக கிணறு தோண்டும்போது போது பாறை தட்டுப்பட்டுவிட்டால் அந்த இடத்தை அப்படியே விட்டுவிட்டு வேறு இடத்தில் மீண்டும் தோண்ட ஆரம்பிப்பர் அங்கு மணற்பாங்காக இருந்துவிட்டால் அதையும் கைவிட்டுவிட்டு வேறொரு இடத்தில் தோண்டுவர் இப்படி மாறி மாறி தோண்டிக் கொண்டிருந்தால் பணமும் சக்தியும்தான் விரயமாகும் அவ்வாறின்றி ஒரே இடத்தில் நம்பிக்கையுடன் தொடர்ந்து ஆழமாக தோண்டினால் தண்ணீர் கிடைக்கும் என்பார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் இவ்வாறு ஒரே இடத்தில் தோண்டுவதைப் போலத்தான் நிஷ்டா பக்தியும் நிஷ்டையின் மூலமே மன ஒருமைப்பாடு கிட்டும் அதனால் சரியான தியான நிலையை அதிக சிரமமின்றி அடைய முடியும் பக்தி யோகத்தில் இந்த இஷ்டா நிஷ்டை நன்கு போது பக்தன் தனது இஷ்ட தெய்வத்தை நேரே தரிசிக்கவும் அவருடன் பேசவும் உறவாடவும் தீவிர ஏக்கம் கொள்வான் மற்ற எல்லா ஆசைகளையும் துறந்து அந்த ஒன்றுக்காகவே பாடுபடுவான் அதற்காக தன் உயிரையும் கூட விடுவதற்கு தயாராகி விடுவான் இங்கு ஒன்றை கவனிக்க வேண்டும் நிஷ்டா நிஷ்டாபக்தியைப் பற்றி இங்கு நாம் குறிப்பிடுவதெல்லாம் ஓரளவேனும் ஆன்மீக நாட்டம் கொண்டு பெருமளவில் உலகியல் நாட்டங்களிலிருந்து விடுபட்டு மெய்ப்பொருளை அறியும் நாட்டம் உள்ளவர்களுக்காகத்தான் அதாவது பக்தி யோகத்துக்கு வந்தவர்களுக்குத்தான் உலகியல் நாட்டங்களிலிருந்து முற்றிலும் விடுபடாமல் அதே சமயம் மோட்சத்திலும் நாட்டமுடையவர்களை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் யோகம் போகம் இரண்டும் உள்ளவர்கள் என்பார் இத்தகையவர்களும் சற்று முன்னேறும்போது நிஷ்டாபக்தியை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் பெறக்கூடும் வைஷ்ணவர்களிடம் இத்தகைய மனப்பாங்கை அதிகம் காண முடியும் ஸ்ரீமன் நாராயணனே பரபிரம்மம் அவரே சகல தேவ தேவதைகளுக்கும் அதிபதி அவர் ஒருவரை வணங்குவதன் மூலமே செல்வம் கல்வி அதிகாரம் நிலம் நற்குடி பிறப்பு போன்ற உலகியல் போகங்கள் அனைத்தையும் அடைய முடியும் அவற்றிற்கும் மேலான மோட்சத்தையும் அளிப்பவர் அவரே என்ற நம்பிக்கையுடன் அவர்கள் பிற தெய்வ வடிவங்களையோ தேவர்களையோ வழிபாடு செய்யாதிருப்பர் இதுதான் அவர்களது மகாவிஸ்வாசம் அதே போலவே சைவர்கள் சிவனின் மீதும் தேவி பக்தர்கள் அம்பாள் மீதும் ஒருமுகப்பட்ட பக்தி கொண்டிருப்பார்கள் நிஷ்டா பக்தியின் முன்னேறிய நிலையை அவ்வியபிசாரிணி பக்தி என்றும் குறிப்பிடுவார் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இதற்கு மாற்றமில்லாத பக்தி என்று பொருள் அதற்கு உதாரணமாக கோகுலத்து கோபியர் கிருஷ்ணனிடம் கொண்டிருந்த பிரேமையை அவர் குறிப்பிடுவார் அந்த பக்தியில் அறிவுக்கும் ஆராய்ச்சிக்கும் வேலையில்லை பகுத்தறிவு கூட பல சமயங்களில் வேலை செய்யாது படிப்பறிவில்லாத அந்த வெள்ளை மனம் படைத்த கோபியர்கள் அறிந்ததெல்லாம் மயிர்ப்பீலி அசைய தங்களோடு ஓடி ஆடிய மாடு மேய்த்த புல்லாங்குழல் இசைத்த கிருஷ்ணனைத்தான் ஸ்ரீகிருஷ்ணர் மதுராவுக்கு சென்ற பின்னர் அவரது பிரிவால் வாடிய கோபியர்களிடம் அக்ரூரர் நீங்கள் ஏன் இந்த சாதாரண பிரிவுக்காக இத்தனை ஏக்கம் கொள்கிறீர்கள் ஸ்ரீ கிருஷ்ணர் சாட்சாத் பரமாத்மாவே அல்லவா நினைத்த மாத்திரத்திலேயே உங்களுக்கு முக்தி அளிக்கக் கூடியவனே அல்லவா என்று ஆறுதல் கூறினாராம் ஆனாலும் கோபியர்கள் நாங்கள் படிப்பறிவில்லாதவர்கள் முக்தி கிக்தி போன்ற பெரிய வார்த்தைகள் எல்லாம் எங்களுக்கு புரியாது எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் எங்களோடு கலந்து விளையாடிய அந்த கிருஷ்ணனைத்தான் அவனை பார்க்கத்தான் துடிக்கிறோம் என்றனராம் இரண்டாம் கேள்வி கடவுள் ஒருவரே எனும்போது பக்தன் எதற்காக தனக்கென ஒரு இஷ்ட தெய்வ வடிவை தேர்ந்தெடுக்க வேண்டும் எல்லோருக்குமாய் ஒரே ஒரு கடவுள் வடிவை ஏன் பரிந்துரைக்க கூடாது இருக்கும் பரம்பொருள் ஒருவரே என்ற அறிவு பெரும்பான்மையான பக்தர்களுக்கு உள்ளூர இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தெய்வ ரூபத்தையே மிக விரும்பி அந்த ரூபமே பரம்பொருளின் ரூபம் என்று ஏன் நினைக்கத் தோன்றுகிறது மக்களிடையே ருச்சி வேறுபாடு மற்றும் அதிகாரி அதாவது தகுதி வேறுபாடு இருக்கிறது அவரவர் ருச்சி தகுதிக்கேற்ப பலவிதமான மூர்த்திகளையும் பூஜா முறைகளையும் இறைவனே ஏற்படுத்தி தந்திருக்கிறான் ஒரு தாய் தன் குழந்தைகளின் ஜீரண சக்திக்கேற்ப உணவு சமைப்பதைப் போல அது சமைக்க மீன் மட்டுமே இருக்கிறதென்றால் ஒரு குழந்தைக்கு மீன் குழம்பு ஒன்றுக்கு பொரியல் ஒன்றுக்கு மீன் புலவு ஒன்றுக்கு வெறும் மீனை வேக வைத்த தண்ணீர் என்றெல்லாம் யாருக்கு எது நல்லதோ எது ஜெரிக்குமோ அப்படிச் செய்கிறாள் அதுபோலத்தான் என்று அழகாக விளக்குகிறார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அம்மா மாதா மயி ஒரே நடிகன் பல்வேறு கதாபாத்திரங்களாய் வேஷம் போட்டு நடிப்பதைப் போலத்தான் இறைவனின் வெவ்வேறு நாம ரூபங்களும் என்பார் சிலருக்கு சில பல காரணங்களால் சிவனின் ரூபம் பிடித்து போகிறது அவர்களிலும் சிலருக்கு உருவத்தையும் தாண்டி நிற்கும் பரபிரம்மமாக சிவனை வணங்குவதற்காக உரு அருவாக லிங்க ரூபம் ஏற்புடையதாய் இருக்கிறது அந்த அளவுக்கு பக்குவப்படாதவர்களுக்கு சிவனின் நடராஜ ரூபம் மனதுக்கு இசைவாய் இருக்கிறது வேறு சில சிவபக்தர்களுக்கோ சிவனை நாக நாகத்தை கழுத்தில் சூடி புலித்தோல் தரித்து தியான கோலத்தில் அமர்ந்திருக்கும் வடிவே உபாசனைக்கு ஏற்றதாயிருக்கிறது முற்றிலும் வேறு சிலருக்கு பார்க்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட விஷ்ணுவே இருக்கிறார் அவர்களுக்கு சிவனின் ரூபம் ஏனோ துளி கூட ருசிப்பதில்லை சிவனின் லிங்கரூபத்தை வணங்கவே பிடிப்பதில்லை சில வைஷ்ணவர்களுக்கோ வைகுண்டத்தில் பள்ளி கொண்டிருக்கும் ஸ்ரீமன் நாராயணனை விட அவர் மானிட வடிவில் அவதரித்து வந்த ராமனையோ கிருஷ்ணனையோ இஷ்ட தெய்வமாக வணங்கவே அதிகம் பிடிக்கிறது இதில் இன்னமும் நுட்பமாக பார்த்தால் சில கிருஷ்ண பக்தர்களுக்கு கோகுலத்தில் கோபாலனாய் லீலை புரிந்த குட்டி கிருஷ்ணன் மட்டுமே பிடிக்கும் அவர்களுக்கு பார்த்த சாரதியாய் அர்ஜுனனுக்கு கீதை சொன்ன கிருஷ்ணர் மீது கூட அத்தனை கவர்ச்சி இருக்காது இந்த ருச்சி வேறுபாட்டின் முக்கியத்துவத்தையும் அவசியத்தையும் உணர்ந்துதான் நம் ரிஷிகள் ஒன்றேயான இறைவனை நேசித்து வணங்க வெவ்வேறு நாம ரூபங்களுக்கு இடம் தந்துள்ளார்கள் இதையே கீதையின் நான்காம் அத்தியாயம் பதினோராம் ஸ்லோகத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எவர்கள் எவ்வாறு என்னை நாடுகின்றனரோ அவர்களை அவ்வாறே நான் அனுகிரகிக்கிறேன் பார்த்தா மனிதர்கள் எவ்வகையிலும் என் வழியையே அனுசரிக்கின்றனர் என்கிறார் ஆனால் இதில் ஒரு பிரச்சனையும் வரும் கடவுள் ஒருவரே என்பதை இன்னமும் முழுதாய் உட்கொள்ள முடியாத பக்தர்களுக்கும் இஷ்ட தெய்வம் இருக்கலாம் அவர்கள் பற்பல புராண கதைகளையும் படித்தும் கேட்டும் சில கருத்துக்களை உருவாக்கி கொண்டிருப்பார்கள் அதன் காரணமாய் உள்ள தெய்வங்களிலேயே யார் அந்த பிரம்மம் அல்லது பரமாத்மா என்கிற ஒரு குடைச்சல் அவர்களுக்கு உள்ளூர இருக்கும் ஒன்றேயான தான் பற்பல தெய்வ வடிவங்களில் வருகிறது என்பதை அவர்களால் எளிதில் ஜீரணிக்க முடியாது சாமானிய பக்தர்களுக்கு திடீர் திடீரென சந்தேகம் வந்துவிடும் நானோ சிவபக்தன் ஆனால் அந்த வைஷ்ணவன் இன்னும் வாழ்க்கையில் வசதி வாய்ப்புடன் சௌக்கியமாக இருக்கிறானே கேட்டால் உன் சிவன் மயானத்தில் சாம்பல் பூசி கையில் மண்டையோட்டோடு பிச்சை எடுக்கும் ஓட்டாண்டி அவர் உனக்கு என்ன தர முடியும் என் விஷ்ணுதான் காக்கும் கடவுள் மகாலட்சுமியே அவர் பாதத்தை பிடித்து விட்டு கொண்டு இருக்கிறாள் அவர் கேட்டதெல்லாம் தருவார் என அலட்சியமாக பேசுகிறானே ஒருவேளை அதுதான் உண்மையோ என்று குழம்புவான் அவன் தனக்கு வழிகாட்டிய குருவிடம் போனால் அவர் அவனுக்கு சிவபுராணத்தில் எழுதியிருப்பதை எடுத்துச் சொல்லி பாரப்பா சிவன் யார் என்று நினைத்தாய் பிரம்மாவும் விஷ்ணுவும் கூட அவர் அடிமுடியை காண முடியாதவர்கள் விஷ்ணுவின் அவதாரமான ராமரே சிவனை பூஜித்திருக்கிறார் என்றெல்லாம் எடுத்துச் சொல்லி பக்தரது நிஷ்டையை உறுதியாக்குவார் அவருக்கும் நம்பிக்கை வரும் அந்த வைணவருக்கோ அவரது குரு விஷ்ணு புராணத்தில் சிவன் விஷ்ணுவுக்கு அடிபணிந்த கதையினை எடுத்துக் கூறி பரமாத்மா என்றாலே விஷ்ணுதான் சிவனெல்லாம் அவருக்கு கீழேதான் என்று சொல்லித்தந்து விஷ்ணுவே பரபிரம்மம் என்று அவரது நம்பிக்கையை திடமாக்குவார் இப்படி இஷ்டா நிஷ்டையை வலுவாக்கச் செய்யும் இத்தகைய நம்பிக்கைகள் மற்றொரு கோணத்தில் பார்த்தால் நிஷ்டா பக்தியின் ஒரு பலவீனமாகவும் போய் முடிகிறது அதை பற்றி இன்னொரு பதிலில் சற்று விரிவாகவே பார்ப்போம் மொத்தத்தில் நிஷ்டையின் மூலம் பக்தி ஸ்ரத்தை விரிவாகி ஆன்மீக முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் அதற்கு மனமும் விசாலமாக வேண்டும் குறுகிய மனத்தால் அகண்ட சக்தியாம் இறைவனை அடைய முடியாது மூன்றாம் கேள்வி ஒரு குறிப்பிட்ட தெய்வ வடிவத்தின் மீது விருப்பம் அதிகம் வரவும் அதில் நிஷ்டை வரவும் தொடக்கமாய் அமைவது எது நாம் முன்பு பக்தி எப்படி உண்டாகிறது என்பதற்கு சொன்ன பதில் நிஷ்டைக்கும் பொருந்தும் பாரம்பரியமாய் சைவர்களாகவோ வைஷ்ணவர்களாகவோ சாக்தர்களாகவோ பக்தர்களாகவோ உள்ள குடும்பங்களில் பிறந்து வளரும் குழந்தைகளுக்கு இளம் வயது முதலேயே சூழ்நிலையின் தாக்கத்தால் தங்கள் பாரம்பரிய தெய்வத்தின் மீது இயற்கையாகவே ஈடுபாடும் பின் நிஷ்டையும் வருவதற்கான வாய்ப்பே அதிகம் இதில் விதிவிலக்குகளும் இருக்கலாம் திரும்பத் திரும்ப திரும்ப கதையையே ஆர்வமாய் விரும்பி கேட்கும் குழந்தை ராமபக்தனாக ஆக வாய்ப்பு அதிகம் அந்த குழந்தைக்கு கிருஷ்ணலிலைகளை கேட்பதில் ஆர்வம் குறைவாக இருக்கலாம் பிறந்து வளரும் ஊரில் இருக்கும் கோவிலுக்கு அடிக்கடி சென்று வரும் குழந்தைகளுக்கு அந்த கோவிலில் இருக்கும் தெய்வம் அது விஷ்ணுவோ சிவனோ முருகனோ இஷ்ட தெய்வமாக ஆகிவிடும் வாய்ப்பு அதிகம் தவிர பூர்வஜன்ம வாசனைகளும் இருக்கின்றன முந்தைய பிறவியில் சைவனாக வாழ்ந்தவன் இப்பிறவியில் ஒரு வைணவ குடும்பத்தில் பிறக்க நேர்ந்தால் அவனுக்கு விஷ்ணுவை விட சிவன் மீது நாட்டம் அதிகம் இருக்க வாய்ப்புண்டு பிறகு குருமார்களின் பாதிப்பும் இருக்கிறது தங்கள் குடும்பத்தின் குருவாய் இருப்பவர் எந்த தெய்வ வடிவை பிரதானமாய் ஆராதிக்கிறாரோ அந்த தெய்வத்தின் மீது ஈடுபாடு வருவதற்கும் வாய்ப்பு அதிகம் ஒரு தெய்வ வடிவத்தின் மீது ஈடுபாடு வலுக்கும் போது அதுவே நிஷ்டையாக பரிணமித்து வளரும் நான்காம் கேள்வி எனக்கு ராமனையும் படிக்கிறது சிவனையும் படிக்கிறது முருகனையும் படிக்கிறது என்றெல்லாம் சொல்பவர்களுக்கு நிஷ்டா பக்தி எப்படி வரும் நாம் முன்பே சொன்னது போல நிஷ்டா பக்தியின் அவசியம் பக்தி யோகத்தில் தீவிர ஈடுபாடு கொண்டு மோட்சத்தை அறுதி குறிக்கோளாய் கொண்டவர்களுக்கே ஆகும் அத்தகையவர்கள் மிக பெரும்பாலும் தமது குலகுருவிடமோ அல்லது ஒரு சத்குருவிடமோ சரணடைந்து தமது இஷ்ட தெய்வத்துக்குரிய மந்திர தீட்சையை பெற்றுக்கொள்வது வழக்கம் அந்த மந்திரத்தை பக்தியுடன் தொடர்ந்து ஜபிப்பதும் அவர்களது ஆன்மீக சாதனையின் ஒரு முக்கிய அங்கமாக அமையும் பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு மிகுந்து அதே சமயம் தனது இஷ்ட தெய்வம் எது என்பது தெளிவில்லாமல் இருப்பவர்கள் ஒரு சத்குருவிடம் சென்று அடிபணிவது சிறந்தது சத்குருவானவர் முக்காலமும் அறிந்தவர் அவர் சாதகனின் மனோநிலைக்கு ஏற்ப அவனுக்கு உரிய இஷ்ட தெய்வம் எது என்று காட்டித்தந்து அந்த தெய்வ மந்திர தீட்சையை தருவார்கள் வேறு சில பக்தர்கள் தங்களது இஷ்ட தெய்வம் இவர்தான் என்று நினைத்திருப்பார்கள் ஆனாலும் அவர்களுக்கு அந்த தெய்வத்தை தியானிக்கும் போது மனம் உணர்ச்சி பூர்வமாய் நெகிழாமலும் குவியாமலும் இருக்கலாம் அவர்களுக்கு சத்குருவானவர் வேறு ஒரு தெய்வ வடிவை சொல்லி அதற்கான தீட்சை தரும்போது பக்தர் மனம் அதிலே எளிதில் குவிந்து தியானத்தில் மகிழ்ச்சியும் நிறைவும் கிடைப்பதும் நிகழும் அடிப்படையில் பக்தியை விட ஞானத்தையே நாடும் சாதகர்களின் நிலை வேறு ஞான மார்க்கத்தில் செல்பவர்கள் தமது ஆத்மாவையே தியானிப்பதால் அவர்களுக்கு நிஷ்டா நிஷ்டாபக்தியை பற்றிய பேச்சு ஒன்றும் தேவையற்றது அவர்கள் நடைமுறையில் பற்பல தெய்வ வடிவங்களையும் பேத புத்தியின்றி கும்பிடும் பக்குவமுள்ளவர்களாக இருக்கலாம் பொதுவாகவே கல்வி அறிவு விஞ்ஞான படிப்பு இவை அதிகமாகிவிட்ட இக்காலத்தில் ஆன்மீக நாட்டம் நாட்டமுள்ளவர்களுக்கு பகவத்கீதை உபநிஷதங்கள் மகான்களின் அறிவுரைகள் இவற்றை படித்து சிறிது ஆன்மீக ஞானத்தை கொள்வது எளிதாக இருக்கிறது இத்தகையவர்களுக்கு கண்ணப்ப நாயனாரைப் போலவோ கோபியரைப் போலவோ மூளை வேலை செய்யாமல் இதயம் மட்டுமே வேலை செய்கின்ற ஒரு பக்தி நிலை ஜீரணிக்க முடியாததாக தோன்றுகிறது மூளை கேட்கும் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பதில் தேடும் வேட்கையும் கலந்தே இருக்கிறது இத்தகையவர்களுக்காக ராமகிருஷ்ணர் அவ்வாபிசாரிணி பக்திக்கு மாற்றாக காட்டுவதுதான் வியபிசாரிணி பக்தி அல்லது ஞானம் கலந்த பக்தி இத்தகைய ஞானம் கலந்த பக்தி ஒரு கிருஷ்ண பக்தனுக்கு இருப்பதாக கொண்டால் அவன் கிருஷ்ணரே எல்லாமாக ஆகியிருக்கிறார் அவரே பரபிரம்மம் அவரே ராமன் அவரே சிவன் அவரே சக்தி என்ற மனநிலை கொண்டிருப்பான் அவ்வியாபிசாரிணி பக்தியில் அல்லது பிரேம பக்தியில் இது போன்ற ஞான உணர்வு கலந்திருப்பதில்லை என்று விளக்குவார் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஞான உணர்வோடு கலந்த பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஸ்ரீ ராமகிருஷ்ணர் காட்டும் ஓர் அருமையான உதாரணம் இது மனைவி தன் கணவனுக்கு செய்யும் பணிவிடை போன்றது நிஷ்டா பக்தி அவள் தன் மாமனார் மாமியாருக்கும் பணிவிடை செய்கிறாள் தன் மைத்துனருக்கும் பிற உறவினருக்கும் உணவு பரிமாறுகிறாள் கை கழுவ தண்ணீர் கொடுக்கிறாள் இருந்தாலும் கணவனுடன் அவள் கொண்டுள்ள அன்பும் உறவும் தனிப்பட்டதாகும் இதுபோன்றே ஒருவனது சமய வாழ்வில் நிஷ்டை ஏற்பட வேண்டும் நிஷ்டா பக்தி இல்லாது பரந்த மனமுள்ள பக்தன் எப்படி இருக்க வேண்டும் இல்லை நிஷ்டை இருந்தாலுமே ஒரு பக்தனின் சரியான மனோபாவம் எப்படி இருக்க வேண்டும் இதற்கும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வழிகாட்டுகிறார் எல்லா தெய்வ வடிவங்களும் ஒரே பரம்பொருளின் வெவ்வேறு வடிவங்கள்தான் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் எதையும் வெறுக்கக்கூடாது சிவன் ஹரி காளி எல்லாமே ஒன்றான ஒரே உண்மையின் பல்வேறு வடிவங்களே எவன் எல்லாவற்றையும் ஒன்றாக காண்கிறானோ அவனே பேறு பெற்றவன் புறத்திலே சிவன் அகத்திலே காளி வாயிலே ஹரிநாமம் என்று இருப்பது சிறப்பு என்று உபதேசிக்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஆயினும் தீவிர பக்தி மார்க்கத்தில் சிவனையோ விஷ்ணுவையோ தேவியையோ இஷ்ட தெய்வமாக கொள்ளும் பலருக்கும் நடைமுறையில் இத்தகைய பரந்த மனோபாவம் வராமலேயே இருக்கிறது என்பது பரவலாய் காணக்கூடியதே எந்த ஒரு குறிப்பிட்ட தெய்வ வடிவத்தின் மீதும் ஆர்வமில்லாத சாதகர்கள் தங்கள் சாதனையில் இதயம் சார்ந்த உணர்வும் அவசியமாகும் என்று உணரும்போது தங்களது சத்குருவையே இஷ்ட தெய்வமாக கொண்டு பக்தி செய்து அதே சமயம் ஞான சாதனைகளிலும் தொடர்வதே சரியான மார்க்கமாய் அமையும் ஆன்மீகத்தில் ஓரளவேனும் முன்னேறிய சாதகர்களுக்கே தமது சத்குருவும் தெய்வமும் வேறு வேறு அல்ல என்பது பிடிபடும் ஐந்தாம் கேள்வி நிஷ்டா கடைப்பிடிக்கும் பக்தி யோகி இறைவருடன் கொள்ளும் உறவு எப்படி அமையும் நிஷ்டா பக்தியின் சாதனா முறையில் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் வலியுறுத்துவது தான் விரும்பும் இஷ்ட தெய்வத்தோடு ஒரு உறவு முறையை ஒரு பாவத்தை வளர்த்து கொள்வது இங்கும் சாதகர்களின் மனப்பாங்கையும் ருச்சியையும் பொறுத்து பல உறவு முறைகள் இருக்கின்றன நமது இத்திஹாச புராணங்களில் இவற்றுக்கான உதாரணங்கள் பலவும் இருக்கின்றன ஒன்று தாசிய பாவம் நீ ஆண்டான் நான் அடிமை என்ற மனநிலை அனுமனுக்கு ராமனிடம் இருந்ததைப் போல மிக பெரும்பாலானவர்களுக்கு ஏற்ற சிறந்த உறவு முறையாக ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஸ்லாகிப்பது இது இரண்டு சக்கிய பாவம் இறைவனின் தோழன் இறைவியின் தோழி என்ற மனநிலை சுதாமனுக்கு ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இருந்ததைப் போல அர்ஜுனனுக்கு கண்ணனிடம் இருந்ததைப் போல மூன்று மாத்ருபாவம் நான் தாய் நீ என் குழந்தை என்ற மனோநிலை யசோதைக்கு ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இருந்ததைப் போல நான்கு சந்தான பாவம் நீ தாய் நான் உன் சேய் என்ற மனநிலை ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அன்னை பராசக்தியிடம் கொண்டிருந்ததைப் போல ஐந்து பாவம் கடவுளை கணவனாக அல்லது காதலனாக அல்லது காதலியாக கருதி அன்பு காட்டும் மனநிலை கோபிகைகளுக்கு கண்ணனிடம் இருந்ததைப் போல மீராவுக்கு கண்ணனிடம் இருந்ததைப் போல ஆண்டாளுக்கு கண்ணனிடம் இருந்ததைப் போல ஆறு சாந்த பாவம் எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாத அமைதியான பாவம் பழங்கால முனிவர்கள் இறைவனோடு கொண்டிருந்த மனநிலை இது இத்தகைய ஒரு உறவு முறையுடன் இறைவனை தீவிரமாக நாடும் பக்தனுக்கு தன் இஷ்ட தெய்வத்தை அடைவதென்பது எளிதாகிறது ஆறாம் கேள்வி ஒரு பக்தியோகி எந்த விதங்களில் இறைவனோடு சதா தொடர்பு கொண்டிருப்பான் பக்தி யோக மார்க்கத்தை வலியுறுத்தும் முக்கிய நூலாகிய நாரத பக்தி சூத்திரம் ஒரு பக்தன் ஒன்பது விதங்களில் தன் இஷ்ட தெய்வத்திடம் பக்தி செய்வான் என கூறுகிறது அதுவே நவவித பக்தி எனப்படுகிறது அவை ஸ்ரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் பதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாசியம் சக்கியம் ஆத்ம நிவேதனம் ஆகிய ஒன்பது ஆகும் ஒன்று ஸ்ரவணம் அதாவது கேட்டல் தனது இஷ்ட தெய்வத்தின் கதைகளை லீலைகளை உபதேசங்களை கேட்டு மகிழ்வது இரண்டு கீர்த்தனம் தனது இஷ்ட தெய்வத்தை துதித்து பாடுவது ஸ்தோத்திரங்கள் சொல்வது மூன்று ஸ்மரணம் தனது இஷ்ட தெய்வத்தையே சதா நினைந்திருப்பது தியானிப்பது நான்கு பதசேவனம் தனது இஷ்ட தெய்வத்தின் பாதங்களை பிடித்து விடுவதாய் கற்பனை செய்வது ஐந்து அர்ச்சனம் மலர்கள் கொண்டும் பூஜா திரவியங்கள் கொண்டும் மந்திரங்கள் சொல்லி தன் இஷ்ட தேவதைக்கு அர்ச்சனை செய்வது ஆறு வந்தனம் இஷ்ட தெய்வத்தை சதா போற்றி வணங்குவது ஏழு தாசியம் தன்னை இஷ்ட தெய்வத்தின் அடிமையாய் கருதி அவர் சேவையிலேயே ஈடுபடுவது எட்டு சக்கியம் தனது இஷ்ட தெய்வத்தையே மிக அணுக்கமான தோழனாக அல்லது தோழியாகக் கருதி தன் எல்லா உணர்ச்சிகளையும் அவருடன் பகிர்ந்து கொள்வது ஒன்பது ஆத்ம நிவேதனம் தன்னையே முற்றிலுமாய் தன் இஷ்ட தெய்வத்துக்கு சமர்ப்பித்து விடுவது இதை சரணாகதி என்றும் சொல்வார்கள் இவ்வாறு தன்னையே தன் இஷ்ட தெய்வத்துக்கு முற்றிலுமாய் சமர்ப்பித்தவனுக்கென்று இவ்வுலகில் எந்த ஆசைகளும் தேவைகளும் இருக்காது அவன் உயிர் வாழ்வது தன் இஷ்ட தெய்வத்துக்காகவே அவருக்காக தன் உயிரையும் விட தயாராயிருப்பான் அந்த பக்தன் அதுவே அவ்வியபிசாரிணி பக்தியின் முற்றிய நிலை அதுவே பிரேம பக்தி என்று சைத்தன்ய மகாபிரபு போன்ற மகான்கள் காட்டித்தரும் யோகத்தில் கூறப்படுகிறது நேயர்களே இத்தொடரின் அடுத்த பகுதியில் நாம் பக்தி மார்க்கத்தின் நோக்கில் மோக்ஷம் என்பது என்ன என்பதையும் பிரேம பக்தியை பற்றியும் கடவுளின் காட்சி பெறுதல் பற்றியும் பார்ப்போம் இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இது தீபிகா அருணுடன் கதையோசை